الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி தமிழகத்தின் முக்கியமான பல நகரங்களிலே கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி ஏன் நடத்தப்படுகிறது என்று சொன்னால், பல்வேறு மதத்தவர்கள் வாழ்கிற ஒரு நாட்டிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அவர்களுக்கு மத்தியிலே இருக்கிற கசப்பு உணர்வுகளை குறைத்து ஒரு சகோதரத்துவம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியில வழக்கமாக Islam என்றால் என்ன என்பது பற்றி ஒரு சின்ன அறிமுக உரை உங்களுக்கு நிகழ்த்தப்படும். அந்த உரைக்கு பிறகு நீங்கள் எந்த கேள்வி வேண்டுமானாலும் எங்களிடத்திலே கேட்கலாம், எந்த தோரணையில் வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கலாம், எவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்த வேண்டுமானாலும் நீங்கள் இங்கே கேள்விகள் கேட்கலாம். யாரும் நாங்கள் மன வருத்தப்படவே மாட்டோம், விளக்கம் தான் சொல்லுவோம். வந்திருக்கிற மக்கள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு ரியாக்ஷன் காட்டக்கூடாது. முஸ்லிம்கள் யாருமே சிரிக்கிறதோ கைதட்டுறதோ வேறு விதமாக தங்களுடைய உணர்வுகளை காட்டக்கூடாது. கேள்வி நீங்க கேட்கறீங்க, நான் பதில் சொல்லுவோம், அவ்வளவுதானே தவிர மற்ற யாருக்கும் எந்த விதமானதும் கிடையாது. அதனால கேள்வி கேட்கிறவங்களை சிரிச்சு கிண்டல் பண்ற மாதிரி யாராவது முஸ்லீம்கள் நடந்து கொண்டார்களே ஆனால் உடனே அவங்களை வெளியேற்றிடுவோம். அதுக்கு வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க. அந்த ஒரு அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். முதன் முதலாக Islam என்ன செய்தியை உலகத்திற்கு சொல்கிறது என்ற ஒரு சின்ன ஒரு அறிமுகம். Islam உலகத்திற்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த அகில உலகத்தையும் படைத்த கடவுள் ஒரே ஒருவர் தான் இருக்கிறார் Islam சொல்லுகிறது. இந்த பூமி, இந்த பூமிக்கு மேலே உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள், பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய பலவிதமான கோள்கள், கோளங்கள், இவற்றையெல்லாம் படைத்தது ஒரே ஒரு கடவுள் தான். அந்த ஒரு கடவுளை தவிர வேறு கடவுள் இல்லை. இது Islam த்தினுடைய முதலாவது அடிப்படை.
ஒரு கடவுள் தான் இருந்து ஆக வேண்டும் என்று பல தர்க்க ரீதியான காரணங்களையும் உலகத்திற்கு Islam சொல்லி, ஒரே ஒரு கடவுளை நீங்கள் நம்புங்கள், ஒரு கடவுள் தான் உலகத்தில் இருக்க முடியும் என்று சொல்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு கடவுளை நம்புறதுக்கு சில இலக்கணங்களையும் Islam சொல்கிறது. ஒரு கடவுளை நம்பணும், இதை வந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றே குலம், ஒருவனே தேவன், நம்ம எல்லாரும் ஒரே குலம்தான், தேவன் ஒருவன் தான் என்பதெல்லாம் நம்ம தமிழக மக்களுக்கு கூட தெரிந்த ஒரு மந்திரம் தான் அது. ஆனா ஒரு கடவுளை நம்புறது என்பதற்கு Islam என்ன செய்யுது என்று கேட்டால் சில கூடுதல் இலக்கணத்தை சொல்கிறது. என்ன இலக்கணம் அப்படின்னா, அந்த ஒரு கடவுள் எந்த விதமான தேவைகளும் அற்றவராக இருக்கிறார், அப்படித்தான் இருக்க வேண்டும். தேவைப்படக்கூடியவர் கடவுளாக இருக்க முடியாது. இது Islam சொல்லக்கூடிய அடுத்த சித்தாந்தம். அதாவது கடவுள் என்று சொன்னால் அவருக்கு பசிக்க கூடாது, கடவுள் என்று சொன்னால் அவருக்கு தாகம் வரக்கூடாது, கடவுள் என்று சொன்னால் அவர் மலஜலம் கழிக்க கூடாது, கடவுள் என்று சொன்னால் அவருக்கு ஜலதோஷம் பிடிக்க கூடாது, கடவுள் என்று சொன்னால் அவருக்கு முதுமை வரக்கூடாது, கடவுள் என்று சொன்னால் அவருக்கு நோய் வரக்கூடாது, கடவுள் என்று சொன்னால் அவர் மறக்கக்கூடாது, கடவுள் என்று சொன்னால் அவர் உறங்கக்கூடாது. இப்படி என்னென்ன மாதிரியான பலவீனங்கள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறதோ அதெல்லாம் கடவுளுக்கு இருக்கக்கூடாது. அப்பதான் அவர் கடவுளா இருக்க முடியும். அப்படிப்பட்டவர் தான் நமக்கு தேவை. அவரை நோயாளி ஆயிட்டாருன்னு வைங்க, நம்ம கேட்கிறோம், ஆனா போடா எனக்கே முடியல, எந்த போர்டு கேட்கிறேன்னு கேட்க மாட்டாரா கடவுள்? கடவுள் தூங்குறாருன்னு வைங்க, நான் தூங்கிட்டு இருக்கேன், நான் தொந்தரவு பண்றீங்க. அப்ப கடவுள் தூங்கிட்டாருன்னா அந்த பாதி நேரத்துல யார்கிட்ட போய் கேட்கறது? பாதி நேரத்துல போய் பாதி நேரத்துல தூங்குறாருன்னு வைங்க, ஒரு 8 மணி நேரம் கடவுள் தூங்குனா உலகத்துல வந்து 8 மணி நேரத்துக்கு கடவுள்கிட்ட யாரும் கோரிக்கை வைக்க முடியாது. அந்த மாதிரியான பிரச்சனை ஆயிரும். எந்த நேரத்திலும் ஒரு தேள் கடிக்கிற நம்மள, எந்த நேரத்திலும் ஒரு பாம்பு கடிச்சிரும், எந்த நேரத்திலும் வயிற்று வலிக்கும், எந்த நேரத்திலும் கடவுள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு முள்ளு குத்து கடவுளான்னு சொல்லுவோம். தூங்கலான்னு அவருக்கு எப்படி கேட்கும்? அப்ப கடவுள்னா தூங்கக்கூடாது, கடவுள்னா மனைவி மக்கள் இருக்கக்கூடாது, கடவுள்னா அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது, கடவுள்னா தாய் தந்தை இருக்கக்கூடாது. தாய் தந்தை எல்லாம் இருந்தா அவர் கடவுளாயிருவாரு. கடவுளுக்கு புள்ள இருந்தா புள்ளையும் கடவுளாயிருவார். மனிதனுக்கு புள்ள மனிதனா தான் இருக்க முடியும். மாட்டினுடைய குட்டி மாடாத்தான் இருக்க முடியும், மனிதன் போடுற குட்டி மனுஷனா தான் இருக்க முடியும். கடவுளுக்கு புள்ள இருந்துச்சுன்னு வைங்க, அப்ப கடவுள் கோடிக்கணக்கில் இருக்கும், உலகத்துல இருக்க வேண்டி வந்துடும். இப்ப மனுஷனே ஒரு 2 பேர், மனுஷன் இத்தனை பேர் 600 கோடி பேர் இருக்கிறோம். மனுஷனை படைச்ச கடவுளுக்கு புள்ள இருந்திருந்தா ஒரு 10,000 கோடி இருக்கணும் கடவுள். மனுஷனே இவ்வளவு காலத்துல கொஞ்சம் காலத்துல நினைஞ்சிருக்கிறோம், ஒரு 50 லட்சம் வருஷத்துல 600 கோடி ஆயிட்டோம். அப்ப அப்படி கணக்கு பண்ணி பார்க்கும்போது கடவுளுக்கு புள்ள இருக்க முடியாது, தேவையும் இல்லை. அது போக புள்ள யாருக்கு வேணும் என்று கேட்டால், நம்ம எதுக்கு புள்ளை ஆசைப்படுறோம்? நமக்கு சந்ததி வேண்டும் நம்ம விரும்புறோமே, எதுக்கு விரும்புறோம்? நமக்கு ஒரு முதுமை இருக்குது, அந்த நேரத்துல படுத்துக்கிடுவோம், நம்மளை கவனிக்கணும். அந்த ஒரு சுயநலம் உள்ள பதுங்கி இருக்கிற காரணத்தினாலதான் நம்ம வந்து சந்ததியை விரும்புறோம். நமக்கு ஒரு இப்படி ஒரு வரம் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். நீங்க 25 வயசு வந்த உடனே 25 வயசாவே இருப்பீங்க நீங்க பொம்பளைங்க ஒரு 18 வயசு வந்தவுடனே அப்படியே தான் இருப்பீங்க கடைசி வரைக்கும், சாகவே மாட்டீங்க. ஒருத்தனாச்சும் பிள்ளை விரும்புவோமா? அது ஒரு தொந்தரவு தேவையா? நம்ம 25 18 எப்பவும் இப்படியே இருந்துகிட்டு இருந்தா அப்புறம் எதுக்கு பிள்ளை குட்டி? நமக்கு என்ன முதுமை தேவை என்ன இருக்குது? நம்ம பாட்டுக்கு ஜாலியா இருக்குன்னு நினைச்சிருவோம். அப்ப நம்ம எதுக்காக வேண்டி சந்ததிகளை விரும்புறோம் என்று கேட்டால் நமக்கு பலவீனம் வரும், முதுமை வரும், முடியாத நிலைமை வரும், நம்ம தொழில் நடத்த முடியாது, பங்க அவன் துணைக்கு நின்றானா நமக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் சந்ததியை விரும்புறோம். கடவுளுக்கு இதெல்லாம் வரப்போகுதா? முதுமையா கிழவனா போறாரா? கடவுளுக்கு முதுமை கிடையாது. அல்ல நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறோம். நம்ம உதிரத்திலிருந்து உருவான ஒருத்தன் இருந்தா அவன் அனுபவிக்கும் போது நமக்கு அது உறுத்தல் இருக்காது, நல்லா சேர்த்து வச்சுட்டு போயிருவோம். இப்ப கடவுள் செத்து போவார்னு இருந்தா தான் அவருக்கு புள்ள வேணும். கடவுளுக்கு எப்ப புள்ள வேணும்னு கேட்டா அவர் மண்டையை போட்டுவான்னு வைங்க, அப்ப யாருன்னு அடுத்த கேள்வி வரும். அப்ப கடவுள் மண்டையை போடவும் மாட்டாரு, அவர் நோய்வாய்ப்படவும் மாட்டாரு, பின்ன என்னத்துக்கு புள்ள என்று Islam சொல்கிறது. புள்ளையும் கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, மாமா மச்சான் கிடையாது, எந்த உறவு அதெல்லாம் கடவுளுக்கு சொந்தம் கொண்டாடி யாரும் வர முடியாது. கடவுள் தனி ஆள், அவன் ஒருத்தன் தான். அது மாதிரியான ஒண்ணுதான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கை. ஒரு கடவுளையும் சொல்லுது, கடவுளுக்கு சில இலக்கணங்களையும் சொல்லுது. இது ஃபர்ஸ்ட் கொள்கை, இது ரொம்ப அடிப்படையான கொள்கை. அந்த ஒரு கடவுளை தவிர நீங்கள் யாரையும் வழிபடவோ வணங்கவோ கூடாது. மனிதனை வணங்காதீங்க, உயிரோட உள்ளவர்களை வணங்காதீங்க, இறந்தவர்களை வணங்காதீங்க, உயிரற்றவைகளை வணங்காதீர்கள். எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிக்கிற சர்வசக்தி உள்ள ஒரு கடவுளை மட்டும் நீங்கள் நினையுங்கள். ஒரு கடவுள் தான் இருக்க முடியும். அது மாத்திரம் Islam சொல்லல. பல கடவுள்கள் இருந்தால் பல கோளாறு ஏற்பட்டு போயிரும் உலகத்துல. ஒரு 2 கடவுள் 3 கடவுள் இருந்தாங்கன்னு வைங்க, ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா எனக்கு உனக்கு சண்டை வருமா இல்லையா? எவ்வளவுதான் நெருங்கிய நண்பர்கள் 2 பேர் பார்ட்னரா சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறான், ஒரு 10 வருஷம் ஓடு, 5 வருஷம் ஓடு, 2 வருஷம் ஓடு, அப்புறமேல நம்ம பிரிச்சுக்கிறோம், நம்ம சரிப்பட்டு வராது, ஓம்பங்க நீ வச்சுக்க, எனக்கு இந்த கடையை கொடு என்று சொல்லி அந்த பணத்தை கொடுத்து நீ கடையை வச்சுக்கன்னு சொல்லி பிரிச்சுட்டு போயிடுறோம். அப்ப இதுதான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு இந்த அண்ட சராசரத்தை எல்லாம் படைக்கும் பொழுது அப்ப 2-3 பேருக்கு அதுல பங்கு இருந்துச்சுன்னு வைங்க, நீ சூரியனை நீ வச்சுக்க, சந்திரனை என்கிட்ட கொடு என்று சொல்லி என்ன ஆயிருப்பாங்க, பிரிச்சுக்கிட்டு போய் தாறுமாற உலகம் சின்ன பெண் நாசமா போயிருக்கும். ஒரு மாநிலத்துக்கு 2 முதலமைச்சர் இருக்க முடியுமா? ஒரு நாட்டுக்கு 2 பிரதமர் இருக்க முடியுமா? இருந்த உருப்படாது. ஒரு பஞ்சாயத்து போர்டுக்கு 2 தலைவர் இருக்க முடியுமா? ஏன் ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்க? பஞ்சாயத்து போர்டு தேர்தல் நடக்கும்போது ஒரு 4 தலைவர் தேர்ந்தெடுங்கன்னு சொன்னா என்ன, 4 தலைவர் தேர்ந்தெடுத்தா உருப்படாது, நாசமா போயிடும். அப்ப சின்ன ஒரு ஊரை நிர்வகிக்கிறதுக்கே ஒரு ஆள் தான் தேவை இருக்குன்னு சொன்னா ஒருத்தன் ஆர்டர் கீழே இயங்கினா தான் ஒழுங்கா இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்துல சமமான நிலையில 2 கடவுள், 3 கடவுள், 10 கடவுள், 20 கடவுள் இருந்தா உலகமே இப்படி இயங்காது. எவ்வளவு அருமையா இயங்குது பத்தியில உலகம். உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உலகத்தினுடைய இயக்கத்தினுடைய சீர் இருக்கு பாருங்க, அந்த ஒழுங்கு, அந்த கட்டமைப்பு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ஒருத்தனுடைய ஆர்டர்ல இருந்தா தான். உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால், இப்ப இந்த வருடத்துல எந்தெந்த தேதியில வால் நட்சத்திரம் தோன்றும் என்று இன்றைக்கு விஞ்ஞானி சொல்றான்.
இந்த வருஷத்துல எந்தெந்த தேதியில சூரிய கிரகணம் ஏற்படும் என்று சொல்றான், அது எந்தெந்த பகுதிகளுக்கு தெரியும் என்று சொல்றான், அந்த தோன்றுகிற சூரிய கிரகணம் எவ்வளவு நேரத்துக்கு நிற்கும் என்று சொல்றான், முழு கிரகணம் எந்தெந்த பகுதிக்கு தெரியும், ஓரளவுக்கு கிரகணம் எந்தெந்த பகுதிக்கு தெரியும் சொல்றான். இப்படி ஏன் சொல்றான்? அப்படி கரெக்டா இயங்குறதுனால சொல்றான். இவன் சொல்றதுல பெரிய ஆச்சரியம் கிடையாது. இப்படி சொல்வதில் இருந்த அதுக்கு ஒரு கணக்கு வைத்துக் கொண்டு உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரியாக 2ஆம் தேதி ஜனவரி 2ஆம் தேதி இந்த பூமியிலிருந்து தென்காசியிலிருந்து இந்த டிகிரியில் சூரியன் இருக்க வேண்டும் என்றால் அப்படித்தான் இருக்கும். அடுத்த ஜனவரி 2க்கும் அப்படித்தான் இருக்கும், அதுக்கு அடுத்த ஜனவரி 2க்கும் அப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கணக்கு வைத்து இயங்குற காரணத்தினாலதான் இந்த என்னென்ன சூரிய கிரகணம் எப்ப, சந்திர கிரகணம் எப்ப, வால் நட்சத்திரம் எப்ப, வியாழன் எங்க வரும், வெள்ளி எங்க வரும், இந்த பக்கத்துல செவ்வாயை பார்க்கலாம், அங்க புதனை பார்க்கலாம், அப்படியெல்லாம் வந்து சொல்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்பு பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, புதன் வந்து நம்ம நாட்டில இருந்து பார்க்கலாம் செயற்கைக்கோள் வழியாக, நம்ம நாட்டுக்கு நேரம் அது வருதுன்னு சொல்றான். அது எப்படி சொல்றான்? அதுக்கு ஒரு சீரான கணக்கு இருந்தா தான் சொல்ல முடியும். ஒரு பஸ் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரே சீர் 60ல போனார்னு சொன்னா ஒரு 300 கிலோமீட்டர் உள்ள ஊர் 5 மணி நேரத்துல போவார்னு சொல்லலாம். பஸ் ஓட்டுறாரு, திடீர்னு 5 கிலோமீட்டர்ல போறாரு, திடீர்னு 100 ஆகுது, திடீர்னு 40 போறாரு, திடீர்னு 20க்கு போறாரு. எத்தனை மணி நேரத்துல சொல்ல முடியுமா? சொல்ல இயலாது. கணக்கா என்றது சொல்ல இயலும். 5 மணி நேரத்துல போய் சேருவான். அப்ப இந்த உலகம் எப்படி இருக்குன்னு கேட்டா ஒரு ஆர்டர் போட்ட மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக், எந்த மாற்றம் இல்லாம நடக்குதுன்னு சொன்னா இது 2-3 பேர் தான் நடக்காது, அடிச்சு செத்து போயிருப்பாங்க என்று வந்து இப்ப Islam வந்து உலகத்தை சொல்ல. அதனால ஒரு கடவுள் தான் நான் இருக்கிறேன்.